வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
இரண்டு பேருந்துகள் மோதி கோர விபத்து, 22 பேர் காயம். அதிகாலையில் சம்பவம். நீரில் மூழ்கி 12 வயது சிறுவன் உயிரிழப்பு. ஹர்த்தாலுக்கு பச்சை கொடி காட்டியது ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ். இந்த அரசாங்கத்தை எந்த சக்தியாலும் அசைக்கவே முடியாது, எதிர்க்கட்சிகளுக்கு பிரதமர் ஹரிணி சாட்டையடி. மீண்டும் ஜனாதிபதி வேட்பாளராக நானே களமிறங்குவேன், எதிர்க்கட்சி தலைவர் உறுதி. பெரஹராவை முன்னிட்டு பல பகுதிகளில் போக்குவரத்து கட்டுப்பாடுகள். கொழும்பில் பாரிய தாக்குதலை மேற்கொள்ளவிருந்தவர் நள்ளிரவில் அதிரடியாக கைது. முறைப்பாடு அளிக்க போலீஸ் மா அதிபர் வழங்கிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு ஒரே நாளில் 2000 முறைப்பாடுகள். இணக்கப்பாடின்றி முடிவடைந்த ட்ரம்ப் மற்றும் புடினுக்கிடையிலான அமைதி பேச்சுவார்த்தை. பரவும் காட்டுத்தீ, 1.5 லட்சம் ஏக்கர் எரிந்து நாசம்.
மொனராகலை வெளியாய பகுதியில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பயணிகள் பேருந்தும் சுற்றுலா சென்ற தனியார் பேருந்தும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்ததுடன் 22 பேர் காயமடைந்துள்ளனர்.
விபத்தில் தம்பகல்ல பகுதியை சேர்ந்த 32 வயதுடைய இலங்கை போக்குவரத்து சபை பேருந்தின் சாரதி உயிரிழந்துள்ளதாக போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். தம்பகல்லவிலிருந்து மொனராகலை நோக்கி சென்று கொண்டிருந்த இலங்கை போக்குவரத்து சபை பேருந்தும் சுற்றுலா பயணத்தில் ஈடுபட்டிருந்த தனியார் பேருந்தும் மோதியதில் இந்த துயர சம்பவம் ஏற்பட்டுள்ளது. காயமடைந்த 22 பேர் மொனராகலை வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்து தொடர்பாக மொனராகலை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
மதுரங்குளி போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு வீரபுர கெமினி ஏரியில் 12 வயது சிறுவன் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்த சம்பவம் பதிவாகியுள்ளது.
கரிகட்டிய பகுதியை சேர்ந்த சிறுவன் தனது மாமியுடன் குளத்தில் நீராடி கொண்டிருந்த போது நேற்று இவ்வாறு துரதிர்ஷ்டவசமாக நீரில் மூழ்கியுள்ளார். அவர் புத்தளம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போதும் ஏற்கனவே உயிரிழந்திருந்ததாக போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக மதுரங்குழி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதுபோன்றே சம்பவங்கள் மீண்டும் நிகழாமல் தடுக்க குளங்கள் மற்றும் ஆறுகளில் நீராடும் போது பொதுமக்கள், குறிப்பாக சிறுவர்கள் பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர்.
எதிர்வரும் திங்களன்று வடக்கு கிழக்கில் முன்னெடுக்கப்படவுள்ள கர்த்தாலுக்கு ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் ஆதரவு தெரிவித்துள்ளது.
இது தொடர்பில் அந்த கட்சியின் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி நாடாளுமன்ற உறுப்பினர் நிசாம் காரியப்பர் கையொப்பமிட்ட அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, முல்லைத்தீவில் அண்மையில் இடம்பெற்ற படுகொலை இலங்கை இராணுவ உறுப்பினர்களினால் மேற்கொள்ளப்பட்டதாக அறியப்படுகிறது. பொதுமக்களை பாதுகாக்க வேண்டிய படைகள் தாமே சட்டமும் ஒழுங்கும் இழந்து இப்படிப்பட்ட கொடூர செயல்களை செய்வது இந்த நாட்டின் சட்ட அமுலாக்கத்தின் ஆழமான சீர்கேட்டை வெளிப்படுத்துகிறது. இப்படிப்பட்ட குற்றங்களுக்கு பொறுப்பேற்க செய்வதில் அரசின் இயலாமை அல்லது விருப்பமின்மை பொதுமக்களின் நம்பிக்கையை சிதைத்து நிரபராதிகளின் உயிரை ஆபத்துக்குள்ளாக்கியுள்ளது. இன்னும் ஒரு கவலைக்குரிய விடயம் என்னவெனில், அரசாங்கம் இஸ்ரேலிலிருந்து வரும் சுற்றுலா பயணிகளுக்கு விசா விலக்கு வழங்கும் போக்காகும். இவர்கள் பலர் காசாவில் சர்வதேச மனிதாபிமான சட்டங்களை மீறியதாக பரவலாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள இஸ்ரேல் பாதுகாப்பு படை உறுப்பினர்களே. இந்த சூழ்நிலையில் எதிர்வரும் திங்கட்கிழமை 18ஆம் தேதி இலங்கை தமிழரசு கட்சி அறிவித்துள்ள நிர்வாக முடக்கத்தை முழுமையாக ஆதரிக்க எங்கள் கட்சி தீர்மானித்துள்ளது. இது நீதி, பொறுப்பு கூறல் மற்றும் இராணுவத்தினுள் நிலவும் தண்டனையற்ற சூழ்நிலைக்கு முடிவு கோரும் அமைதியான எதிர்ப்பாகும். வடகிழக்கில் உள்ள நமது முஸ்லிம் சகோதரர்களும் சகோதரிகளும் திங்கட்கிழமை 18ஆம் தேதி குறைந்தபட்சம் காலை நேரத்தில் தங்கள் கடைகள் மற்றும் தொழில்களில் இருந்து விலகியிருப்பதன் மூலம் இந்த ஒற்றுமை போராட்டத்தில் இணையுமாறு அன்புடன் அழைக்கிறோம். தமிழ் மற்றும் முஸ்லிம் என அனைத்து சமூகங்களும் ஒன்றிணைந்து வன்முறையை நிராகரித்து அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும் என குறித்த அறிக்கையில் வலியுறுத்தப்பட்டுள்ளது.
தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசுக்குள் குழப்பம் என்று வதந்திகளை பரப்பி ஆட்சியை பிடிக்கலாம் என்று எதிர்க்கட்சிகள் கனவு காணக்கூடாது. நாட்டு மக்களின் அமோக ஆணையை பெற்று இந்த அரசை எந்த சக்தியாலும் அசைக்கவே முடியாது என பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய தெரிவித்தார்.
இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், பிரதமரை மாற்ற வேண்டுமா இல்லையா என்பதை ஜனாதிபதி தான் முடிவு செய்ய வேண்டும். இந்த விடயத்தில் எதிர்க்கட்சிகளுக்கு என்ன அவசரம்? பிரதமர் பதவியை நான் எந்த சந்தர்ப்பத்திலும் துஷ்பிரயோகம் செய்யவில்லை. ஜனாதிபதி என் மீது வைத்துள்ள நம்பிக்கையை நான் கேள்விக்குட்படுத்தவில்லை. ஜனாதிபதியும் தேசிய மக்கள் சக்தி அரசும் என் மீது அழுத்தங்கள் எதனையும் இதுவரை பிரயோகிக்கவில்லை. ஆனால் எதிர்க்கட்சிகள் வதந்திகளை வெளியிட்டு வருகின்றன. சில ஊடகங்கள் இதற்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றன. அனைத்து ஊடகங்களும் நடுநிலையுடன் செயல்பட வேண்டும். உண்மை நிலைமைகளை ஊடகங்கள் தான் மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். இது தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசு. இந்த அரசுக்குள் குழப்பம் என்று வதந்திகளை பரப்பி ஆட்சியை பிடிக்கலாம் என்று எதிர்க்கட்சிகள் கனவு காணக்கூடாது. நாட்டு மக்களின் அமோக ஆணையை பெற்ற இந்த அரசை எந்த சக்தியாலும் அசைக்கவே முடியாது என்றார்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கும் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் சிறுபான்மை பங்காளி கட்சிகளின் தலைவர்களுக்கும் இடையே கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது.
இந்த சந்திப்பில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான மனோ கணேசன், பழனி திகாம்பரம், வேலுசாமி ராதாகிருஷ்ணன், ரஃபூப் ஹக்கீம் மற்றும் ரிஷாத் பதியுதீன் ஆகியோர் பங்கேற்றனர். கூட்டணியின் எதிர்கால அரசியல் திட்டங்கள் தொடர்பில் இதன்போது விரிவாக ஆராயப்பட்டது. இதன்படி மீண்டும் ஒரு தேர்தலை எதிர்கொள்வதற்கு முன்னர் பரந்துபட்ட எதிர்க்கட்சி கூட்டணி ஒன்றை உருவாக்க வேண்டும் என குறித்த பங்காளி கட்சிகளின் தலைவர்கள் வலியுறுத்தியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் ஐக்கிய மக்கள் சக்திக்குள் நிலவுவதாக கூறப்படும் முறுகல்கள் தீர்க்கப்பட வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இதன்போது கருத்துரைத்த சஜித் பிரேமதாச, பரந்துபட்ட கூட்டணி அமைக்கப்பட்டாலும் அது தம்முடைய எதிர்க்கட்சி கூட்டணியுடன் இணைந்ததாக இருக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் மீண்டும் ஒரு ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறுமாயின் அப்போதும் தாமே ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்கப் போவதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குறிப்பிட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
புதிய பொலிஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய பொதுமக்களுக்கு வழங்கிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு ஒரே நாளில் 2000க்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் வந்துள்ளன.
புதிய போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய போலீஸ் மா அதிபர்களின் தவறான நடத்தைகள் குறித்து முறைப்பாடு செய்வதற்காக பொதுமக்களுக்காக வாட்ஸ்அப் எண்ணொன்றை அறிமுகப்படுத்தியிருந்தார். இந்த நிலையில் குறித்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு ஒரே நாளில் 2000க்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் வந்துள்ளன. போலீஸ் அதிகாரிகள் தவறாக நடந்து கொண்டாலோ அல்லது சரியான சேவையை வழங்கவில்லை என்றாலோ 0718598888 என்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு முறைப்பாடுகள் அனுப்பலாம் என்பது குறிப்பிடத்தக்கது.
கொழும்பில் பாதாள உலக தாக்குதலுக்கு தயாராக இருந்ததாக சந்தேகிக்கப்படும் ராணுவ கமாண்டோ படையின் ஓய்வு பெற்ற சார்ஜன் மேஜர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
குறித்த சந்தேக நபர் செக்கோஸ்லோவாக்கியாவில் தயாரிக்கப்பட்ட தானியங்கி கை துப்பாக்கி, தோட்டாக்கள் மற்றும் போதைப் பொருளுடன் நேற்று முன்தினம் இரவு மாலேபையில் வைத்து கைது செய்யப்பட்டார். கைதான சந்தேக நபரிடமிருந்து ராணுவ கமாண்டோ உடைகளையும் போலீசார் கைப்பற்றினர். துபாயில் உள்ள ராணுவ கமாண்டோ படையிலிருந்து தப்பிச் சென்ற ஒரு சிப்பாய் தனக்கு துப்பாக்கி, போதைப் பொருட்கள் போன்றவற்றை அனுப்பியதாக சந்தேக நபர் கூறியிருந்தார். கைது செய்யப்பட்டவர் பாதாள உலக தாக்குதலை நடத்த தயாராகி வருவதாக போலீசார் சந்தேகிப்பதோடு மேலதிக விசாரணைகளையும் மேற்கொண்டு வருகின்றனர்.
75வது பெல்லன்வில எசல பெரகரா மற்றும் ரந்தோலி பெரகரா என்று நடைபெறவுள்ள நிலையில் போக்குவரத்திற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
அதன் அடிப்படையில் ஜூலை 30ஆம் தேதி தொடங்கிய பெல்லன்வில எசல பெரஹரா நாளை காலை முடிவடையும். ஊர்வலம் காரணமாக அப்பகுதியில் போக்குவரத்து கட்டுப்பாடுகளை போலீசார் அறிவித்துள்ளனர். அதன்படி இன்று இரவு 7 மணி முதல் பொரலத்கமுவ சந்தியிலிருந்து பெல்லந்தொட்டை சந்தி வரையில் 119 பேருந்து செல்லும் வீதியும், பெல்லந்தொட்டை சந்தியிலிருந்து பபிலியான சந்தி வரையான 117 பேருந்து செல்லும் பாதையும் மூடப்படும். இந்த நேரத்தில் வாகன சாரதிகள் மாற்று வழிகளை பயன்படுத்துமாறு அறிவுறுத்தப்படுகின்றனர். இதற்கிடையில் நவகமுவ பத்தினி தேவாலயத்தில் ஆண்டுதோறும் நடைபெறும் எசல பெரஹரா காரணமாக அங்கும் போக்குவரத்து கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளது. அதன்படி அவிசாவளை, கொழும்பு பழைய வீதி, வெலே சந்தி மற்றும் ரணால சந்திக்கான பாதை இன்று இரவு 9 மணி முதல் நாளை அதிகாலை 2:30 மணி வரை மூடப்படும். அதே பாதை நாளை காலை 6 மணி முதல் பிற்பகல் 2 மணி வரை மீண்டும் மூடப்படும். அதனால் சாரதிகள் மாற்று வழிகளை பயன்படுத்துமாறு அறிவுறுத்தப்படுகின்றனர். மேலும் அம்பலாங்கொடையில் அமைந்துள்ள மோதர தேவாலயத்தின் எசல மகா பெரஹரா இன்று இரவு 9 மணி முதல் நாளை அதிகாலை 3 மணி வரையில் காலி கொழும்பு பிரதான வீதியில் நடைபெறும். எனவே குறிப்பிட்ட நேரத்தில் சாரதிகள் மாற்று வழிகளை பயன்படுத்த கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர்.
ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினுக்கும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்புக்கும் இடையில் இடம்பெற்ற அமைதி பேச்சுவார்த்தை எவ்வித இணக்கப்பாடுமின்றி நிறைவடைந்துள்ளது.
ரஷ்யா மற்றும் உக்ரைனுக்கு இடையில் போர் நிறுத்தத்தை ஏற்படுத்துவதற்காக இலங்கை நேரப்படி இன்று அதிகாலை அலாஸ்காவில் குறித்த சந்திப்பு இடம்பெற்றிருந்தது. இதன்போது இரு உலக வல்லரசுகளும் சுமார் 3 மணி நேரம் கலந்துரையாடியிருந்த நிலையில் எவ்வித உடன்படிக்கைகளும் எட்டப்படவில்லை என குறிப்பிடப்படுகிறது. இருப்பினும் பேச்சுவார்த்தைக்கு பிறகு எந்த பொது அறிக்கையும் இரண்டு நாடுகளும் வெளியிடவில்லை. இந்த முக்கியமான சந்திப்புக்கு பிறகு ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பு நடைபெறும் என்று வெள்ளை மாளிகை முன்னதாக அறிவித்திருந்த போதிலும் இரண்டு ஜனாதிபதிகளும் எவ்வித அறிவிப்புகளை வெளியிடாமல் வெளியேறியிருந்தனர். எவ்வாறாயினும் இந்த அமைதி பேச்சுவார்த்தைக்கு உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி அழைப்பு விடுத்திருக்கவில்லை. எனினும் இந்த சந்திப்பு இடம்பெறுவதற்கு 2 நாட்களுக்கு முன்னர் உக்ரைன் ஜனாதிபதியும் அமெரிக்க ஜனாதிபதி மற்றும் ஐரோப்பிய தலைவர்களும் கலந்துரையாடியிருந்தனர். இதன்போது ஐரோப்பிய தலைவர்கள் உக்ரைன் ஜனாதிபதியின் கோரிக்கைக்கு தமது வலுவான ஆதரவை வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
கொழும்பு தொடக்கம் காலி ஊடாக மாத்தறை வரையான கடல் பிராந்தியங்களில் சில இடங்களில் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது.
இதன் அடிப்படையில் சப்ரகமுவ மேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, மாத்தறை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. மத்திய மலை நாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல் தென் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் மணித்தியாலத்திற்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். சிலாபம் தொடக்கம் புத்தளம் ஊடாக மன்னார் வரையான, அத்துடன் மாத்தறை தொடக்கம் ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு 50 முதல் 60 கிலோமீட்டருக்கும் கூடிய வேகத்தில் காற்று வீசக்கூடும். இந்த சந்தர்ப்பத்தில் கடல் கொந்தளிப்பாக காணப்படும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் சீரான வானிலை காணப்படும். எனவே முடியுமானவரை மக்களை பாதுகாப்பாக இருக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது.
முதலீட்டாளர்கள் முன்வரும் பட்சத்தில் கண்டியில் விமான நிலையம் ஒன்றை அமைக்க முடியும் என வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார்.
அண்மையில் நுவரெலியா சீதா எலியா ஆலயத்திற்கு சென்றிருந்த போது இந்தியாவிலிருந்து வந்திருந்த சில சுற்றுலா பயணிகள் கண்டியில் விமான நிலையம் ஒன்று அமைக்கப்படுமாக இருந்தால் அது சுற்றுலா பயணிகளுக்கு மிகவும் சாதகமாக அமையும் என தெரிவித்துள்ளனர். அத்துடன் அவ்வாறான விமான நிலையம் ஒன்று அமைக்கப்படுமாயின் நாளொன்றுக்கு சுமார் 5000 சுற்றுலா பயணிகளை சீதா எலியா ஆலயத்திற்கு அழைத்து வர முடியும் எனவும் குறித்த இந்திய சுற்றுலா பயணிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். எவ்வாறாயினும் கண்டியில் புதிதாக விமான நிலையம் ஒன்றை அமைப்பதற்கான போதிய நிதி வசதி அரசாங்கத்திடம் இல்லை என்று வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் இதன்போது பதிலளித்துள்ளார். எவ்வாறாயினும் முதலீட்டாளர்கள் முன்வரும் பட்சத்தில் அதற்கான உதவிகளை வழங்க முடியும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ஸ்பெயினின் மேற்கு பிராந்தியமான கலீசியா காஸ்டில் உள்ளிட்ட 14 இடங்களில் பயங்கர காட்டுத்தீ ஏற்பட்டுள்ளது.
காலநிலை மாற்றத்தால் உலகின் சராசரி வெப்பநிலை பல மடங்கு உயர்ந்துள்ளது. இதனால் வறட்சியான காலநிலை காரணமாக அடிக்கடி காட்டுத்தீ ஏற்படுகிறது. அதன் அடிப்படையில் ஸ்பெயினின் மேற்கு பிராந்தியமான கலீசியா காஸ்டில் உள்ளிட்ட 14 இடங்களில் பயங்கர காட்டுத்தீ ஏற்பட்டுள்ளது. கடந்த ஒரு வாரத்திற்கு மேலாக பரவும் இந்த காட்டுத்தீயில் சிக்கி 7 பேர் பலியாகியுள்ளனர். சுமார் 1.5 லட்சம் ஏக்கர் வனப்பகுதி எரிந்து நாசமாகியுள்ளது. எனவே ஹெலிகாப்டர் மூலம் காட்டுத்தீயை அணைக்கும் பணியில் தீயணைப்பு வீரர்கள் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.